ஆகஸ்ட் மாதம் ஆறாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடமாய் உள்ளீர். மலைகள் தோன்றும் முன்பே, நிலத்தையும் உலகையும் நீர் உருவாக்கும் முன்பே ஊழி ஊழி காலமாய் உள்ள இறைவன் நீரே. மனிதரை புழுதிக்கு திரும்பிடச் செய்கின்றீர், மானிடரே மீண்டும் புழுதியாகுங்கள் என்கின்றீர். ஏனெனில் ஆயிரம் ஆண்டுகள் உம் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன. திருப்பாடல் தொண்ணூறு ஒன்று முதல் நான்கு முடிவுள்ள வசனங்கள். அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு அப்பா உன் உம்முடைய தெய்வீக தன்மையை உணர்ந்து, நீர் பரிசுத்தர் என்பதை உணர்ந்து, விண்ணையும் மண்ணையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வம் என்பதை உணர்ந்து, மலைகள் தோன்றும் முன்பே நிலத்தையும் உலகையும் உருவாக்கும் முன்பே நீர் இருக்கிற கடவுள், இருந்தவராக இருக்கிறவர், வரவிருக்கிறவர் நீர் ஒருவரே என்பதை அறிந்து ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உம்முடைய பரிசுத்தத்திற்கு ஒருவரும் நிகர் இல்லை. உம்முடைய பரிசுத்தத்திற்கு அப்பா அப்பா எங்களை தாழ்த்து அர்ப்பணித்து உம்முடைய பரிசுத்தத்திற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒன்றுக்கும் உதவாத தூசுக்கும் துரும்புக்கும் ஒத்த பாவிகள் நாங்கள், சாம்பலுக்கு ஒத்தவர்கள் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தம் அப்பா எங்களை பரிசுத்தர்களாய் மாற்றி இருக்கிறது. நீர் பரிசுத்தராய் இருக்கிறபடியினால், எங்களை அழைத்தவர் எங்களை படைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறபடியினால் அந்த பரிசுத்தத்தில் நாங்கள் வாழ வேண்டும் என்று விரும்பி உம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை தூய்மையாக்கி, நீதிமானற்ற எங்களை நீதிமான்களாக்கி, பாவிகளாயிருந்த எங்களை பரிசுத்தர்களாக்கி உம்மோடு கூட நீர் எங்களை வாழச் செய்து கொண்டிருக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாள் எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் அப்பா நாங்கள் உம்முடைய அன்புல நிலைத்து நிற்கும்படி, உங்க பிரசன்னத்துல களி கூறும்படி, உம்மோடு கூட சேர்ந்து நடக்கும்படி நீர் கொடுத்திருக்கிற பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர், ராஜாதி ராஜா, அரசருக்கெல்லாம் அரசர். யோ எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்து எங்கள் மீட்பர், சர்வ வல்லமையுள்ளவர். விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய் விண்ணகத்தில் வீற்றிருக்கிறவர். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகின்றவர், ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர். அப்பா தாவீதின் திறவுகோலை உடையவர். மரணத்தை ருசி பார்த்து மரணத்தினாலே சாவினாலே அப்பா சாவின் மீது வல்லமை கொண்டிருந்த அழகையை உம்முடைய சாவினாலே உம்முடைய மரணத்தினாலே ஜெயித்த வெற்றி கொண்ட எங்கள் வெற்றி வேந்தர் நீர் ஒருவரே ஐயா. மரணமே உன் கொடுக்கு எங்கே, மரணமே உன் வெற்றி எங்கே என்று சொல்லி அப்பா மரணத்திற்கு முடிவு கட்டினவர் நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய அன்புக்கு அளவில்லை, உம்முடைய இரக்கத்திற்கு அளவில்லை, உம்முடைய மன்னிப்புக்கு அளவில்லை என்று சொல்லி நாங்கள் விசுவசிக்கிறோம் ஐயா.
அந்த அன்பையும் அந்த மன்னிப்பையும் அப்பா நாங்கள் உணர்ந்திருக்கிறோம், ருசித்திருக்கிறோம். அந்த அன்பிலும் அந்த மன்னிப்பினாலும் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று ஒரு குடும்பமாய் நாங்கள் அறிக்கை இடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் பாவங்களை மட்டும் நீர் கருத்திற்கொள்வீராகில், எங்கள் பாவங்களை மட்டும் நீர் கருத்திற்கொள்வீராகில் உமக்கு முன்பதாக, உம்முடைய சமூகத்திற்கு முன்பதாக எங்களால் நின்று பார்க்க முடியாது. உம்முடைய முகத்தை ஏறெடுத்து பார்க்கவும் கூட நாங்கள் தகுதியற்றவர்கள் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கோபம் ஒரு நொடி பொழுது, ஆனால் உம்முடைய இரக்கமோ தலைமுறை தலைமுறையாய் நீடிக்கும் என்ற வார்த்தையின் பிரகாரம் இதோ எங்களுடைய பாவங்கள் கடுஞ்சிவப்பாக இருந்தாலும் அவற்றை வெண்பனி போல நீர் மாற்றுகிறபடியினால அப்பா இதோ நாங்கள் உம்மண்டை வந்து நிற்கிறோம். அப்பா, நாங்கள் மன்னிக்கப்பட்ட பாவிகள் என்பதை உணர்கிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எல்லா பாவங்களிலிருந்தும் எங்களை விடுதலையாக்கும் என்ற வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் கழுவப்பட்டிருக்கிறோம், நாங்கள் சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறோம், நாங்கள் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம் என்ற விசுவாசத்தோடு உம்முடைய சமூகத்துல வந்து உம்முடைய திருமுகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நான் உங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்மை அன்பு செய்யாத மகன் மகள் உலகத்தின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய நாமத்திற்கு எதிராக எழுகிற பிள்ளைகள் உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளப்பட முடியாதபடிக்கு பாவக்கட்டில சாபக்கட்டில வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஒரு விசை உம்முடைய விலையேற பெற்ற மகா பரிசுத்தமுள்ள தூய ரத்தம் உம்முடைய பிள்ளைகள் மீது தெளிக்கப்படுவதாக. விடுதலை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும்படி அப்பா, வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படி இந்த இரவு வேளையில உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, உம்முடைய வார்த்தையின் வல்லமை அப்பா வெளிப்படுவதாக. இதோ இன்று நாளிலும் கூட அப்பா தாய் திருச்சபையோடு இணைந்து உம்முடைய உருமாற்ற பெருவிழாவை நாங்கள் கொண்டாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய உருமாற்றத்தின் போது ஒளிமயமான மேகத்திலிருந்து ஒலித்த குரல், இவரே என்னுடைய அன்பார்ந்த மைந்தர், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன், இவருக்கு செவி சாயுங்கள் என்று சொல்லி. ஆமாண்டவரே, நாங்கள் உமக்கு செவி கொடுத்து வாழ வேண்டும். அப்படி வாழ்கின்ற பொழுதுதான் அப்பா பிதா எங்களுக்கு பொருட்டு பூரிப்படைவார். அது மட்டுமல்லாமல் நாங்கள் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வோம் என்பதை நீர் உறுதி உறுதிப்படுத்துகிறீர். நற்செய்தியில பேதுரு உம்மிடம் ஆண்டவரே நாங்கள் யாரிடம் போவோம், நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்று கூறுகிறார். ஆம், உம்முடைய வார்த்தைகள் வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகள். உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் செவிமடுத்து வாழும்பொழுதுதான் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வோம் என்பதில் அப்பா எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உம்முடைய குரலுக்கு செவிமடுத்து வாழ்கின்றோமா என்று சொல்லி சிந்தித்து பார்க்க இன்றைய நாளில் எங்களை அழைப்பு விடுகிறீர். பல நேரங்களில் நாங்கள் யார் யாருக்கெல்லாமோ செவி கொடுக்கின்றோம் அப்பா, யார் யார் பேச்சையோ கேட்டு குழியில் விழுந்து விடுகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு ஆறுதல் எங்கு கிடைக்குமா, அங்கு கிடைக்குமா, எங்களுக்கு உதவி இவர்கள் செய்வார்களா அவர்கள் செய்வார்களா என்று சொல்லி உலகத்தையும் உலக மனிதர்களையும் நம்பி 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 அப்பா மனித வாக்குகள் எங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும் என்று சொல்லி அவர்களுக்கு செவி கொடுத்து அப்பா நிலை வாழ்வை பெறுவதற்கு தகுதியற்றவர்களாக நாங்கள் மாறிவிடுகிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளில் மீண்டும் ஒரு விசை நீரே உயிருள்ள கடவுள், உம்மை நம்புகிற பிள்ளைகளுக்கு வாழ்வு உண்டு என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, மானுட மீட்புக்காக பாடுகளையும் சிலுவை சாவையும் நீர் ஏற்றுக்கொண்டீர். துன்பத்தின் வழியாகத்தான் பரலோகத்தை சென்று சேர முடியும் என்பதை உம்முடைய வாழ்க்கையின் வழியாக எங்களுக்கு சொல்லி தந்தீர். இதை புரிந்து கொள்ளாத சீடர்கள் ஆ பேதுரு ஆண் பேதுரு உம்மை நோக்கி, ஆண்டவரே உமக்கு இந்த துன்பம் வேண்டாம் என்று தடுக்க பார்க்கிறார். அதனால் தான் நீர் அவரை கடிந்து கொள்கிறீர். நாங்கள் துன்பங்களை மன உறுதியோடு ஏற்கின்ற பொழுதுதான் மகிழ்வான வாழ்வு எங்களுக்காக காத்திருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாய் உண்மையுள்ள கிறிஸ்துவன், உயிரோட்டமுள்ள கிறிஸ்துவன், ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை அன்பு செய்து வாழ்கிற கிறிஸ்துவன், இது அன்றாட சிலுவைகளையும் உம்மோ உம்மோடு சேர்ந்து நாங்கள் சுமக்க வேண்டும் என்ற உண்மையை இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிரசன்னத்துல ஒவ்வொரு நாளும் நாங்கள் காத்திருக்க வேண்டும். அப்பா, உம்முடைய உருமாற்ற நிகழ்வை கொண்டாடுகிற இந்த நாள்ல உம்மை போல நாங்கள் மாற வேண்டும். அப்பா, பிதாவுக்கு உகந்த பாத்திரமாக மாற வேண்டும். தகப்பனுடைய திரு சித்தத்தை நிறைவேற்றுகிற தகுதியுள்ள பாத்திரங்களாக நாங்கள் மாற வேண்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் அப்பா நாங்கள் எங்கள் இஷ்டம் போல வாழாமல், எங்கள் விருப்பம் போல வாழாமல், அப்பா உலகை மீட்க வந்த மெஸ்ஸியா நீர் துன்புறும் பொழுது, நீரே இவ்வளவு பாடுகளின் மத்தியா மத்தியில் நீர் கடந்து சென்ற பொழுது அப்பா பலவீனமுடைய நாங்களும் கூட ஒவ்வொரு நாளும் துன்பப்பட வேண்டும். துன்பங்களின் ஊடாக, துயரங்களின் ஊடாக, பாடுகளின் ஊடாகத்தான் பரலோகம் எங்களுக்காக திறக்கப்படும் என்ற உண்மை உணர்ந்தவர்களாக உம்மோடு கூட சேர்ந்து தொடர்ந்து பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிங்கப்பா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கண்ணீரோடு, கவலையோடு, வேதனையோடு, மனதுல சங்கலங்களோடு, சஞ்சலங்களோடு, போராட்டங்களோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, எண்ணங்கள் ஏக்கங்கள் நிறைவேறப்படாமல் என் ஜெபத்திற்கு பதில் வராதா, கடவுளுக்கு கண் இல்லையா, எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, என் குடும்பத்திற்கு மட்டும் ஏன் இந்த துன்பம் என்று சொல்லி கேள்வி மேல் கேட்டுக்கொண்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக, தெய்வீக பிரசன்னம் நிரப்புவதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக, இருதயத்துல மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், பில்லிசுனிய கட்டுகள், அப்பா வறுமைகள், இழப்புகள், ஏமாற்றங்கள், தோல்விகள், தலைகுனிவுகள், நிந்தைகள், அவமானங்கள், அப்பா நிறைவேறப்படாத ஆசைகள் யாவற்றையும் நாங்கள் இறக்கி வைக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு இந்த ஜெபத்துல இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய பரலோகத்தின் பலகணிகளை திறந்து நீர் ஆசீர்வாதத்தை மழையாய் ஊற்றுவீராக. தெய்வீக சமாதானம் ஒவ்வொருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் குடிகொள்வதாக. உலகம் தர முடியாத அமைதி நான் உனக்கு தருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறரே, அப்படியாக அந்த வாக்குத்தத்தத்தை நிமித்தமாக அமைதியற்று கிடக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அமைதி தங்குவதாக, சமாதானம் தங்குவதாக. என்ன செய்வதென்று ஏது செய்வதென்று தெரியாமல் திகைத்து நிற்கிற பிள்ளைகளுக்கு வாழ வழிகாட்டுவீராக. பாதைகளை விசாலமாக்குவீராக. அடைக்கப்பட்ட வாசல்களின் கதவுகளை நீர் திறந்து விடுவீராக.
அப்பா, இரும்பு கதவுகளை உடைத்து செப்பு தாழ்பாள்களை முறியடித்து இருளில் மறைத்து வைத்திருக்கிற கருவூலங்களை நான் உனக்கு கொடுப்பேன் என்ற வாக்குத்தத்தத்தின் பிரகாரமாக எங்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை எங்களுடைய கண்கள் காணும்படி, அப்பா எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை நாங்கள் அனுபவிக்கும்படி, நாங்கள் ரசித்து ருசித்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய அன்புல களிகூறும்படி உம்முடைய பரலோக ஆசீர்வாதம் கடந்து வருவதாக. ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் இன்னுமாய் கூட பல்வேறு காரணங்களின் நிமித்தமாக படுத்தால் உறக்கம் வராமல் சோர்வுகளோடு அசதிகளோடு குடும்பம் குடும்பமாக தெருக்களிலும் கைவிடப்பட்ட நிலையிலும் இருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக. அப்பா, இந்த இரவு வேளையில உம்முடைய உடனிருப்பை ஒவ்வொரு மகனும் மகளும் உணர்வார்களாக. தனிமையாய் நான் வாழ்கிறேன், எனக்கென்று யாருமில்லை என்ற ஒரு உணர்வு, தனிமை உணர்வு ஒருவருக்குள்ளும் வராதபடி, தற்கொலை எண்ணம் ஒவ்வொருடைய இருதயத்துக்குள்ளும் வராதபடி உம்முடைய இரத்த கோட்டையை கட்டி உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வீராக. இயற்கை அசம்பாவிதங்களினால குடும்பங்களை இழந்து, உறவுகளை இழந்து, உடைமைகளை இழந்து, உயிரை இழந்து இன்னுமாய் கூட அப்பா பல்வேறு நிலைகள்ல பல்வேறு வழிகள்ல துன்பங்களோடு துயரங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு விசை இறங்குவீராக. அப்பா, இந்த வெள்ள பெருக்கிலிருந்து நிலச்சரிவிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை மீட்டுக் கொள்வீராக. மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய பாதுகாப்பு உண்டாவதாக. அப்பா, உணவு முழுக்க உடையும் இருக்க இருப்பிடம் அடிப்படை தேவைகளும் உம்முடைய பிள்ளைகளுக்கு சந்திக்கப்படுவதாக. இன்னும் ஆயக்குட இயற்கை சீற்றங்களின் மீது அதிகாரம் உள்ள எங்கள் பரலோக தகப்பன் நீர் எல்லாவற்றையும் அடக்கி ஆளுகை செய்வீராக. உம்முடைய திருவுளத்திற்கு ஏற்ப நீர் எங்களை நடத்தி செல்வீராக. அப்படியாக இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் இந்த இரவு நேரம் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள அப்பா உம்முடைய இறக்கை சட்டைகளுக்குள்ள நாங்கள் பத்திரமாய் மூடி பாதுகாக்கப்பட்டு மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகள் வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.